மூன்றாம் இடத்திலிருந்து சனி நாலாம் இடத்துக்கு போறது அர்த்தாஷ்டம சனி. அஷ்டம சனியில் பாதி என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கஞ்சனூர் சுக்கிரஸ்தலம், கஞ்சனூருக்கு போறது விசேஷமான பலனையும் அனுகூலத்தை தரும். அரை கிலோ பசுனை, அரை கிலோ நல்லெண்ணெய், ஐம்பது கிராம் விபூதி, ஐம்பது கிராம் குங்குமத்தை கொடுத்து கோயில் முறைப்படி பூஜை பண்ணி விபூதி குங்குமம் வாங்கி கொள்ளுங்கள். கண்டிப்பாக உடற்பயிற்சி மிக மிக முக்கியம். கழுத்து பகுதி, முதுகு தண்டோட பகுதி, வயிறு பகுதி மிக மிக கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியத்தை கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். பாஸ்போர்ட்டில் ரினியூவல் செய்வது, வேற நாட்டில் வீடு வாங்குவது, வேற நாட்டில் தொழில் ஆரம்பிக்கிறது, வேற்று நாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது, செட்டில் ஆக வேண்டும் என்று நினைத்தால் அதில் செட்டில் ஆகிறது, முன்னேற்றம் ஏற்படுவது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, தொழில் ரீதியாக அற்புதம் ஏற்படுவது, நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாகிறது, உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் என்ற எல்லா விதத்திலும் டக்கு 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 நல்ல காரியம்லாம் நடக்கக்கூடிய ராசிக்காரர்கள் நாற்பது நிமிடம் உடற்பயிற்சிக்கும் மனதை ஒருநிலைப்படுத்த பயிற்சிக்கும் தயவு செய்து பண்ணுங்கள். ஆடை ஆபரண சேர்க்கை பெண்களுக்கு அதிக அளவு ஏற்படும். பெண்களுக்கு அனுகூலங்கள் காணப்படும். வண்டி வாகனத்தில் மாற்றங்கள் ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். இரத்த பந்த உறவுகளிடம் மட்டும் மனமிட்டு பேசுங்கள். அவர்களுடன் தர்க்கம் செய்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியத்திற்கு நேரம் தவறாமல் மருந்து மாத்திரைகளை கொடுப்பதும் அடிக்கடிக்கு செக் செய்து கொள்வதும் குலதெய்வத்தை பார்த்துக் கொள்வதும் மிக மிக முக்கியம் என்பதை தனுசு ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ளலாம். சோம்பல் அதிகமாகும். சோம்பலுக்கு மட்டும் ஆட்படாதீர்கள். ஏனென்றால் அர்த்தாஷ்டம சனி, நாலாம் இடத்தில் சனி இருக்கிறது. உங்களுடைய குருவான அடுத்த ஒரு குரு வீடான மீனத்தில் இருக்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய தனுசுவும் குருதான் அதிபதி, மீனத்துக்கும் குருதான் அதிபதி. எனவே சனி பல விதத்தில் அதிக நன்மையும் அதிக சந்தோஷத்தை கொடுப்பார். அதே சமயம் ஒரு வருஷம் குரு பார்வையில் இருப்பார். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. லாபம், அனுகூலம், பணவரவு, புது முதலீடுகள், வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை, தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அற்புத சனி பெயர்ச்சி மீனத்தில் வரக்கூடிய சனி பெயர்ச்சி தனுசுக்கு.